Hello friends, welcome to Viji Thiags. இன்னைக்கு நம்ம மேல்மருவத்தூரில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஆதிபராசக்தி அம்மன் ஆலயம் அங்கே தான் வழிபட போகிறோம். போகும் பொழுதே அந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பார்ப்போம். ரொம்பவே அற்புதமான ஒரு ஆலயம். இதை மாதிரி நம்ம நெடுஞ்சாலை வழியாக போகும் பொழுது இறங்கி போய் பார்க்கும் பொழுதே உள்ளே இருக்க அம்மனோட மூக்குத்தி பளிச்சுன்னு மின்னுன்னு சொல்லுவாங்க. வழியில் போகக்கூடியவங்க இங்கே நிறுத்திட்டு அப்படியே சாலையிலிருந்தே பார்க்கும் பொழுது நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், கர்ப்ப கிரகத்தில் இருக்க அம்மன் பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு தெரிவாங்க. அவங்களோட மூக்குத்தியும் அப்படியே பல பலன்னு மின்னும், ரொம்பவே அழகாக இருக்கும். உள்ளே போக முடியாதவங்க இங்கேருந்து சுவாமி கும்பிட்டுட்டு போகக்கூடியவங்க நிறைய பேர் இங்கே கற்பூரம் ஏற்றிட்டு போயிட்டுருக்காங்க. வாங்க நம்ம உள்ளே போயிட்டு தரிசிச்சுட்டு இந்த கோவிலோட வரலாறை பற்றி விரிவாக பார்க்கலாம். 1966 மிகப்பெரிய ஒரு புயல் வீசுச்சு, நவம்பர் 28ஆம் தேதி. அந்த புயல் காற்றப்ப தான் ஒரு வேப்ப மரம் பார்த்திங்கன்னா சரிஞ்சு விழுந்துடுது. அந்த வேப்ப மரத்தோட அடியில் பார்த்திங்கன்னா ஒரு புற்று. அந்த புற்று மழை தண்ணி பட்டு பட்டு கரைஞ்சு போச்சு. உள்ளே பார்த்தா சுயம்புவா அம்மன் பார்த்திங்கன்னா காட்சி அளிக்கிறாங்க. அந்த சுயம்புவா அம்மன் காட்சி அளித்த இடத்துல தான் இப்போ நம்ம கர்ப்ப கிரகத்தில் அம்மனை தரிசிக்கிறோம். தெய்வம் தன்னை தானாகவே வெளிப்படுத்தி கொண்டு காட்டுறது தான் சுயம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி சுயம்பு தான் நம்ம உள்ளே தரிசிப்போம். அதுக்கப்புறம் இப்போ இருக்க விக்கிரகம் அதுக்கப்புறம் ஏற்படுத்தப்பட்டது தான். புற்றிலிருந்து நம்ம சுயம்பு பார்க்குறோம். புற்றுக்கு பக்கத்துலேயே நம்ம இந்த ஆலயம் எழுப்பப்பட்டாலும் புற்று அந்த கர்ப்ப கிரகத்துக்கு வலது பக்கம் ஒரு புற்று பார்த்திங்கன்னா தனியாகவே அமைஞ்சிருக்கும். அது உள்ளே சுற்றி வரும்போது நம்ம தரிசிக்க முடியும். நாக வடிவில் அன்னை இங்கே புற்றிலிருந்து காட்சியளிக்கிறதா மக்கள் சொல்லுவாங்க. நிறைய மக்கள் இங்கே நேர்லையும் பார்த்துருக்காங்க அந்த புற்றிலிருந்து வெளிப்படுறதா, அன்னையை தரிசித்ததா. இந்த ஆலயத்துக்கு உள்ளே போகும்பொழுது நமக்கு வீடியோ எடுக்க ஃபோட்டோ எடுக்க அனுமதி இல்லை. ஆனால் நம்ம திரும்புகிற பக்கம்லாம் அம்மனோட அழகான புகைப்படங்கள் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஜாதி மத பேதமின்றி எல்லா மக்களும் இங்கே வந்து வழிபடுவாங்க. இன்னொரு சிறப்பு அம்சம், இங்கே பெண்கள் உள்ளே போயிட்டு அம்மனுக்கு எல்லா பூஜைகளும் செய்யலாம். மாதவிடாய் காலத்தில் கூட இந்த கோவிலுக்கு போகலாம். இந்த மாதிரி ஒரு சிறப்பு அம்சம் எந்த கோவிலையுமே கிடையாது.
அன்னையோட இன்னொரு அம்சமாக திகழக்கூடிய ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகள்னு சொல்லுவாங்க. பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி, சப்த கன்னிகைகள் சொல்லுவாங்க. நம்ம எப்படி மணப்பாக்கத்தில் சப்த கன்னிகை பார்க்குறோமோ அதே மாதிரி இங்கேயும் சப்த கன்னிகைகள் அழகாக பார்த்திங்கன்னா சிலைகள் வடிவமாக இருக்கும். கீழே சின்ன சின்ன கல் மாதிரியும் இருக்கும். இதற்கான பூஜைகளும் சிறப்பாக நடைபெறுது. முக்கியமாக என்னென்னா மேலே பார்த்திங்கன்னா மேற்கூரையில் எதுவுமே கிடையாது, கன்னியம்மனுக்கு மட்டும். அதுக்கப்புறம் கன்னியம்மனை வலம் வந்துட்டு நம்ம வரும்போது ஒரு பாதம் வச்சுருக்காங்க. இங்கே இருக்க சித்தர் பீடம் சொல்லிட்டு ஒரு பாதமும் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா அதை மாதிரி சித்தருக்கான இந்த பீடத்தில் இருக்க இந்த பாதம் தரிசிச்சுட்டு அவருக்கான திருவுருவம் அதையும் நம்ம தரிசித்த பிறகு தான் அம்மனை போய் தரிசிப்போம்.
கோவிலுக்கு உள்ள ரொம்பவே பிரம்மாண்டமாக அழகாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்தோட அலங்காரங்களும் அம்சமாக இருக்குது. வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதின்றது கிடையாது.
அம்மனை சுயம்பு வடிவில் நம்ம தரிசிச்சுட்டு வரோம். அதுக்கப்புறம் ஒரு புற்று வடிவமும் இருக்குது. சுற்றி ஒரு கல் வச்சு சின்ன கோவிலாக தான் இருந்தது. 1977 தனியாக ஒரு ஆலயம் மாதிரி கட்டணும்னுட்டு இங்கே முயற்சிகள் மேற்கொள்கிறாங்க. இந்த ஊரில் இருக்க எல்லா மக்களும் நன்கொடைகள் கொடுக்குறாங்க. வரக்கூடிய பக்தர்களும் நிறைய நன்கொடை கொடுக்குறாங்க. இங்கே வரும்பொழுது சொல்லக்கூடிய அருள் வாக்கு அவங்களோட வாழ்க்கையில் அப்படியே பலிக்குது. இதனால் பக்தர்கள் கூட்டமும் ரொம்பவே அதிகமாகுது, வரக்கூடிய நன்கொடைகளும் அதிகமாகுது. 1977 பணிகள் கட்ட துவங்கி ரொம்ப அற்புதமாக பார்த்திங்கன்னா இங்கே ஆலயமும் கட்டியிருக்காங்க. சுயம்புவா அம்மனை வழிபட்டவங்க அதுக்கப்புறம் ஒரு அசரீரி கேட்டு ஒரு அற்புதம் நிகழுது. 36 அங்குலத்தில் ஒரு அன்னையோட திருவுருவம் இங்கே இருக்கணும், எல்லா மக்களும் பார்க்கும்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருள்வாக்கு கேட்குது. அதன்படி 36 அங்குல உயரத்தில் ரொம்பவே அற்புதமான அன்னையோட திருவுருவம் தாமரை பீடத்தில் இருக்கிற மாதிரி வலது காலை மடக்கிட்டு இடது காலை ஊன்றுனா மாதிரி அமர்ந்த கோலம். அதை தான் உங்களுக்கு நான் முதல்லையே காட்டியிருக்கேன். காண கண் கோடி வேண்டும்னுவாங்க. அது மேல்மருவத்தூரில் இருக்க ஆதிபராசக்தி அம்மனுக்கு கரெக்டாக பொருந்தும். வச்ச கண்ணு வாங்காமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் அம்மனோட முகம். அம்மனோட மூக்குத்தி நம்ம இந்த ஜிஎஸ்டி சாலை வெளியிலேருந்து பார்த்தா கூட ரொம்ப தூரத்தில் இருக்க அந்த மூக்குத்தி பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு மின்னும். அப்படி அழகாக வர்ணிச்சுக்கிட்டே இருக்கலாம். உள்ளே போயிட்டு நாங்கள் சுவாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்த உடனே இங்கே எங்களுக்கு நெய்வேத்தியங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆடி மாதன்றதால சக்கரை பொங்கல், வெண்பொங்கல்.
அதை வாங்கிட்டு நாங்கள் அப்படியே சாப்பிட்டுட்டு இங்கே இருக்க கடைகளெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கிளம்புனோம். உள்ளே போய் நாங்கள் சாமியை பார்த்தது எங்களுக்கு மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. இங்கே ஓம் சக்தி டாலர் போட்ட நிறைய கயிறுகள் இருந்தது. ஸோ நம்ம கையில் ஒரு கயிறு கட்டி போனிட்டு சிகப்பு வண்ணத்தில் ஒரு கயிறு வாங்கிட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டு இருந்தோம். நாக கன்னிகை, கன்னி அம்மன், அடுத்தது ஆதிபராசக்தி, குருவோட அந்த பாதம் எல்லாமே தரிசிச்சுட்டு நம்ம வந்த பிறகு வேப்பிலையால் பார்த்திங்கன்னா நமக்கு தலையில் அடிக்கிறாங்க. இதை மாதிரி அடிக்கிறாங்கன்னும் பொழுது பில்லி சூனி ஏவல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்மக்கிட்ட இருந்து விலகும் அப்படின்னாங்க. அம்மனை தரிசித்து முடித்த பிறகு இதற்காக தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு வரிசை இருந்தது. அங்கே நின்றுட்டு எல்லாருமே அந்த வேப்பிலையினால் பார்த்திங்கன்னா நம்மளோட தலையில் அப்படியே அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு தீர்த்த மாதிரி தெளிக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வெளியில் வந்தோம். உள்ளே நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கோ புகைப்படம் எடுக்கிறதுக்கோ அனுமதி கிடையாது. ஆனால் உள்ளே இருந்த அந்த ஒரு மணி நேரம் பார்த்திங்கன்னா மனசு ரொம்பவே அமைதியாக இருந்தது. ஆலயத்துக்குள்ளே அம்மனோட பாடல் ஒலியை தவிர வேறு எந்த சத்தமும் இல்லை. உள்ளேருந்து நிறைய பக்தர்கள் பார்த்திங்கன்னா கண்ணை மூடி தியானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே மனசுக்கு அமைதியாக இருந்தது. கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே ஒரு முறையாவது இங்கே இருக்க அம்மனை தரிசிங்க. காண கண் கோடி வேண்டும் சொல்கிறது கரெக்டாக இங்கே மேல்மருவத்தூரில் இருக்க அம்மனுக்கு தான் கரெக்டாக பொருந்தும். அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது இன்றைக்கி அலங்காரம். வேப்ப மரம் அது பார்த்திங்கன்னா ஆடி தாயின்னு சொல்லுவாங்க. பார்வதி தாயா ஒரு உருமாறி சிவனை வந்து கவரணும்னு நினச்ச ஒரு தெய்வம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை உணர்ந்து நீ பார்வதி தாயார் கிடையாது, நீ வந்து ஒரு வேப்ப மரமாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடின்ற பெண்ணை சிவபெருமான் இந்த பூலோகத்தில் படைக்கிறார். அதை மாதிரி படைக்கப்பட்ட அந்த வேப்ப மரம் தான் இங்கே இருக்க அம்மனை பார்த்திங்கன்னா சுயம்புவாக இருக்கவங்கள இங்கே காட்டியிருக்காங்க. அத்தனை ஒரு தனி சிறப்பு பார்த்திங்கன்னா இங்கே இருக்க அம்மனுக்கு இருக்குது. ஸோ வேப்ப மரம் அப்படின்றது எல்லாமே ஒரு ஆடி தாய் பார்வதியின் அம்சமாக இருக்கிற கதை வந்து உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இந்த ஆடி மாதங்களில் நிறைய அம்மன் ஆலயங்கள் பதிவு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் 500க்கும் மேற்பட்ட ஆலயங்கள், சிவாலயங்கள், அம்மன் ஆலயங்கள், பெருமாள் ஆலயங்கள் நிறையவே பதிவிட்டிருக்கேன். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு கோவிலில் சந்திப்போம்.
ஆலயத்திலிருந்து வரும்பொழுது சூளையிலிருந்து நம்ம சூளை செங்கல் சூளையிலிருந்து புகை போக்கிக்காக ஒரு இதை மாதிரி ஒரு புகை போக்கி இருக்கும். அதற்கு மேலே கொஞ்சம் விதைகள் பறவைகள் போட்டதால் அந்த புகை போக்கிக்கு மேலே ஒரு மரம் மாதிரி முளைச்சிருக்கு. பார்க்கவே ரொம்பவே அற்புதமாக இருந்தது. புகை போக்கி ஒன்று மரமானது சில பறவைகளால் அப்படின்ற கவிதை தான் எனக்கு தோணுச்சு.